Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சகுனி பற்றிய ரகசியங்கள் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக நட்சத்திர மந்திரங்கள் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக வாரத்தின் ஒவ்வொரு நாளுக்கும் ஏற்ற நிறங்கள் பற்றிய பதிவுகள் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் சகுனி பற்றிய ரகசியங்கள் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். கௌரவர்களை மட்டும் அல்ல, உங்கள் ஒட்டுமொத்த குலத்தையும் வேறு அவன் நோக்கம். அலட்சியம் எல்லாம் அதை நிறைவேற்ற தனி ஒருவனாக அவனால் முடியாது என்பதால் கௌரவ பாண்டவர்களுக்கிடையே விரோதத்தை வளர்த்து தன் லட்சியத்தை நிறைவேற்றி கொண்டான் சகுனி என்றார் கிருஷ்ணர். பாம்பென்று தெரியாமல் பால் வளர்த்து நானே என் பிள்ளைகளின் அழிவிற்கு காரணமாகி போனேனே. பல்லை கடித்து காலை தரையில் உதைத்து தன் கோபத்தை வெளிப்படுத்தினார் திருதராஷ்டிரன். இல்லை, நச்சு பாம்பல்ல சகுனி, அடிபட்ட புலி அவன். பழிவாங்க பதுங்கி காத்திருக்கிறான். நேரம் வாய்த்ததும் சரியாக பயன்படுத்தி கொண்டான் என்றார் கிருஷ்ணர். துரோகி நல்லவன் போல் நடித்து ஏமாற்றினானே என்றார் திருதராஷ்டிரன். இங்கிருந்தும் எவரையும் விட சகுனி நல்லவன்தான். உங்கள் பிள்ளை துரியோதனை கொன்றதற்காக பீமனை கொல்ல நினைத்த நீங்கள் நல்லவர் என்றால், அபிமன்யுவை கொண்ட ஜெயத்ரனை கொன்று பழிவாங்கிய அர்ஜுனன் நல்லவன் என்றால், பஞ்சாலியின் சபத்தை நிறைவேற்ற துரியோதனை கொன்ற பீமன் நல்லவன் என்றால், தன் கண் திருதிலேயே தன் குடும்பத்தினர் ஒவ்வொருவராய் உணர்வின்றி உயிர் துறப்பதை பார்த்திருக்க ஒரு சாம்ராஜ்யத்தின் இளவரசனாக சகுனி அதற்கு காரணமானா உங்கள் குலத்தையே அழித்து நினைத்து அதற்காகவே உயிர் வாழ்ந்த சகுனி உங்கள் எல்லோரையும் விட நல்லவனே என்றார் கிருஷ்ணர். என்ன சொல்கிறாய் கண்ணா? எங்கள் குலத்தால் சகுனியின் குடும்பம் அழிந்ததா? இதை நம்பவே முடியவில்லையே. என் மனைவியின் சகோதரன் என்பதால் தானே அவனை வளர்த்து வந்தேன். பிறகு வேறு எவர் அவன் குடும்பத்தை அழித்தது? சகுனியின் வாழ்வின் சரித்திரம்தான் என்ன? சொல் கண்ணா, கதறியபடி கேட்டான் திருதராஷ்டிரன். அது எனக்கும் பீஷ்மருக்கும் மட்டுமே தெரிந்த ரகசியம். அது இருக்கட்டும், நான் கூறியது போல் சகுனிக்கு முதல் பாகம் தர முடியுமா முடியாதா கேட்டார் கிருஷ்ணர். கோபப்படாதே கண்ணா, யாகத்தின் முதல் பாகத்தை எவருக்குமே திங்கிழைக்காத, எவரிடத்தும் தவறு செய்யாத பீஷ்மரை விட்டுவிட்டு சகுனிக்கு தரச் சொல்வதை எங்கள் மனம் ஏற்கவில்லையே என்றார் தர்மம் அமைதியாக.
தர்ம வீரனாக, நல்லவனாக, ஒழுக்கமானவனாக இருந்த சகுனியை இந்த நிலைக்கு ஆளாக்கியதே பீஷ்மர் என்று அறியவா? சகுனியின் குடும்பத்தையே உங்கள் குலத்தின் பெருமையை குறைத்துவிடக் கூடாது என்பதற்காக அழித்து மறைத்தவர் பீஷ்மர்தான், அறிவாயா? தப்பி பிழைத்தவன் சகுனி தன் வாழ்விலேயே மாற்றிக்கொண்டான் தன் லட்சியம் வெல்வதற்காக. இதில் என்ன தவறு? போரை வெல்ல நாம் செய்த அதர்மங்கள் எல்லாம் தர்மங்களாகும் போது அவன் கொண்ட அலட்சியம் வெல்ல சகுனி செய்த செயல்களும் தர்மங்களே என்றார் கிருஷ்ணர். பாஞ்சாலியை துகிலுரிக்க வைத்ததுதான் சகுனி செய்த தர்மமா? கேலியாய் கேட்டான் பீமன். பீமா, வரம்பு மீறி பேசுகிறாய். யோசித்துப்பார். அன்றைய நிகழ்வை எனக்கு பதிலாக என் மாமன் சகுனி தாயம் உருட்டுவார் என துரியோதனன் சொன்னவுடன் எங்களுக்கு பதிலாக கண்ணன் தாயம் உருட்டுவான் என உங்களுள் எவரேனும் கூறியிருந்தால் அது நடந்தே இருக்காது. அங்கு போட்டி தர்மனுக்கும் துரியோதனுக்கும் இடையேதான் நடந்ததே தவிர சகுனியுடன் அல்ல. அந்த இடத்தில் தாயக்கட்டைகளைப் போல் சகுனியும் ஓர் கருவியே. பஞ்சாலியின் அவமானம் சகுனியால் திட்டமிடப்பட்டதல்ல. அதற்கு முழு பொறுப்பேற்க கூடியவர்கள் தருமனும் துரியோதனும் தான். வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த உங்களுக்கு போலவே சகுனியின் பார்வையாளன்தான். பழிகாரன் அல்ல, புரிந்து கொண்டு பேசு. கடுமையாகச் சொன்ன கிருஷ்ணரை பணிந்தான் சகோதவன். பரந்தாமா, பீமனை மன்னித்து அருளுங்கள். நீங்கள் கூறி அதை மறுத்த அவர் பெயர் எங்களுக்கு வேண்டாம். இந்த யாகத்தின் முதல் பாகம் சகுனிக்கே தரப்படும் என்றான் சகாதேவன். அனைவரும் வேறு வழியின்றி ஒப்புக்கொண்டனர். யாகம் முடிந்து கிருஷ்ணர் விடைபெற்றார். அவரை பின்தொடர்ந்த சகாதேவன், பரந்தாமா, சகுனிக்காக பரிந்து பேச தாங்களே முன்வந்தது ஆச்சரியமே. இதற்கு கண்டிப்பாக வேறு காரணம் இருக்கும். அதை நான் அறியலாமா? யுகத்தில் சகுனியை கொண்டவன் என்று உரிமையில் கேட்கிறேன் என்றான் பணிவுடன். சகோதேவா, காலத்தின் மறு உருவம்தான் நீ. அதனால்தான் உனக்கு எதிர்காலம் அறியக்கூடிய ஜோதிடக்கலை எளிதாக வந்தது. சகுனியை கொன்றது நீயல்ல. அவன் லட்சியம் முடிந்தவுடன் உன் உருவான காலம் அவனை அழித்து கொண்டது. கவலை வேண்டாம். அது மட்டுமின்றி இந்த பிரபஞ்சத்திலேயே அவன் காலம் முழுதும் என்னையே அடுத்து தான் என்ன செய்வேன் என்பதையே அனுதினமும் நினைத்து கொண்டிருந்தவன் சகுனி ஒருவனே. அது பக்தியாக இல்லாவிட்டாலும் கூட என்னையே நினைத்திருந்ததால் அவனும் என் பக்தனே. என் ஒவ்வொரு அசைவிற்கும் பொருளறிந்தவன் அவன் ஒருவனே. அவன் உயிரோடு இருக்கும் வரை என்னால் அவனுக்கு எதுவும் செய்ய முடியவில்லை. அவனை என் பக்தனாக அவன் விரும்பாவிடினும் அவனை நான் ஏற்றுக்கொண்டதால் தான் யாகத்தின் முதல் பாகத்தை அவனுக்கு அளிக்க வைத்தது பெருமைப்படுத்தினேன் என்றார் பகவான்.
என்ன விரும்பி ஏற்பதோ விரும்பாமல் ஏற்பதோ முக்கியமல்ல. என்ன ஏற்பது என்பது மட்டுமே முக்கியம். அது ஒன்றே போதும் ஒருவனை நான் ஆட்கொள்ள என்ற கிருஷ்ணரை வியந்து வணங்கி வழியனுப்பி வைத்தான் சகோதன். இந்த பதிவு சகுனி மேல் இருக்கும் உங்கள் அபிப்பிராயத்தை மாற்றியிருக்கும் என்று நினைக்கிறேன். அடுத்ததாக நட்சத்திர மந்திரங்கள் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். ஜோதிடத்தில் ஒரு நட்சத்திரத்திற்கு 4 பாதம், அதன்படி 22 நட்சத்திரங்களுக்கும் மொத்தம் 108 பாதங்கள் ஆக 12 ராசிக்கு 108 பாதங்கள் கொண்டதாம். எந்த ஒரு கிரக பெயர்ச்சி அதனாலும் இந்த நட்சத்திர பாதத்தில் தான் பயணம் செய்கின்றது. இந்த நட்சத்திர பாத பயணத்தில் தான் கிரகங்களின் குணங்களை வைத்து பலன் கூறலாம். ஜோதிடத்தில் உள்ள 27 நட்சத்திரங்களையும் ஒவ்வொரு கிரகம் ஆதிக்கம் செய்கிறது. 27 நட்சத்திரங்களில் காயத்ரி மந்திரங்கள். அஸ்வினி. ஓம் ஸ்வேத வர்ணயை வித்மகே சுதாகராயை தீமகி தன்னோ அஸ்வதல பிரசோதயாத். பரணி. ஓம் கிருஷ்ணவர்ணாய வித்மகே தண்டதராயை தீமகி தன்னோ பரணி பிரசோதயாத். கிருத்திகை. ஓம் வன்னிதேகாயை வித்மஹே மகாதபாயை தீமகி தன்னோ கிருத்திகா பிரசோதயாத். ரோகிணி. ஓம் பிராஜாவிருத்ரிச்சை வித்மகே விஸ்வரூபாய தீமகி தன்னோ ரோகிணி பிரசோதயாத். மிருகசீரிடம். ஓம் சசிசேகராய வித்மகே மகாராஜாய தீமகி தன்னோ மிருகசீரிஷா பிரசோதயாத். திருவாதிரை. ஓம் மகா இச்ரேஷ்டாய வித்மகே பசும் தயானய தீமகி தன்னோ ஆர்த்ராய பிரசோதயாத். புனர்பூசம். ஓம் பிரஜா இவ்ருதய்ய தீமகே அதிதிபுத்ராய தீமகி தன்னோ புனர்வசி பிரசோதயாத். பூசம். ஓம் பிரம்மவர்ச்சசாய வித்மகே மகா திஷ்யாய தீமகி தன்னோ புஷ்ய பிரசோதயாத். ஆயில்யம். ஓம் சர்பராஜாய வித்மகே மகா ரோசனாய தீமகி தன்னோ அஸ்லேஷ பிரசோதயாத். மகம். ஓம் மகா அனகாய வித்மகே பித்ரியா தேவாய தீமகி தன்னோ மகப் பிரசோதயாத். பூரம். ஓம் அரியம்னாய வித்மகே பசுதேகாய தீமகி தன்னோ பூர்வ பால்குனி பிரசோதயாத். உத்திரம். ஓம் மகாபகாயை வித்மகே மகாரேஷ்டாய தீமகி தன்னோ உத்தரபால்குனி பிரசோதயாத். அஸ்தம். ஓம் பிரயச்சதாயை வித்மகே ருத்ராணியை தீமகி தன்னோ ஹஸ்தா பிரசோதயாத். சித்திரை ஓம் மகா இத்வஷ்டாய வித்மகே பிராரூபாய தீமகி தன்னோ சத்ரா பிரசோதயாத். சுவாதி ஓம் காமசாராய வித்மகே மகாநிஷ்டாய தீமகி தன்னோ சுவாதி பிரசோதயாத். விசாகம் ஓம் இந்திராக்னைச வித்மகே மகாத் ரேஷ்டய தீமகி தன்னோ விசாக பிரசோதயாத். அனுஷம் ஓம் மித்ரதேயாயை வித்மகே மகாமித்ராய தீமகி தன்னோ அனுராதா பிரசோதயாத். கேட்டை ஓம் ஜெயஷ்டாயை வித்மகே மகா ஜெயஷ்டியாய தீமகி தன்னோ ஜேஷ்டா பிரசோதயாத். மூலம் ஓம் பிராஜாதிபாய வித்மகே மகப்ராஜாய தீமகி தன்னோ மூலா பிரசோதயாத். பூராடம் ஓம் சமுத்திரகாமாயை வித்மகே மகாபிஜிதாயை தீமகி தன்னோ பூர்வாஷாடா பிரசோதயாத். உத்திரடாதம் ஓம் விஸ்வதேவாய வித்மகே மகாஷாடாய தீமகி தன்னோ உத்ராஷாட பிரசோதயாத். திருவோணம் ஓம் மகா இஸ்ரோணாய வித்மகே புண்ணியஸ்லோகாய தீமகி தன்னோ ஸ்ரோணா பிரசோதயாத். அவிட்டம் ஓம் அக்ரநாதய வித்மகே வசுபரிதாய தீமகி தன்னோ சரவிஷ்டா பிரசோதயாத். சதயம் ஓம் பேஷஜயா வித்மகே வர்ண தேஜா தீமகி தன்னோ சதவித பிரசோதயாத். பூரட்டாதி ஓம் தேஜஸ்கராய வித்மகே அஜ ஏபகதாய தீமகி தன்னோ பூர்வரோஷ்டப பிரசோதயாத். உத்திரட்டாதி ஓம் அஹிர் புத்னாய வித்மகே பிரதிஷ்டாய பனாய தீமகி தன்னோ உத்தரரோதிஸ்பதய பிரசோதயாத். ரேவதி ஓம் விஸ்வரூபாய வித்மகே பூஷ்ண தேகாய தீமகி தன்னோ ரைவதி பிரசோதயாத். நட்சத்திர மந்திரங்கள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை பார்த்து தெரிந்து கொள்ளவும். உங்களுடைய ஜென்ம நட்சத்திர மந்திரங்களை தினமும் 9, 21, 27, 48 முறை கூறலாம். அடுத்ததாக வாரத்தின் ஒவ்வொரு நாளுக்கும் ஏற்ற நிறங்கள் பற்றிய பதிவு பற்றி பதிவில் நாம் தெளிவாக காண்போம். வாரத்தில் ஒவ்வொரு நாளும் சூரிய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு கோளினை அடிப்படையாக கொண்டது. இதில் இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் ஓரைகளை கணக்கிட்டு கிழமைகள் வகுக்கப்பட்டுள்ளது. இந்த கோள்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை என்பதோடு நம்முடைய வாழ்வை பல்வேறு விதமாக பாதிக்க கூடியவையும் கூட. ஒவ்வொரு கோளும் தனக்கே உரிய வண்ணத்தையும் முன்னிறுத்துவதாக உள்ளது. அதேபோல் ஒவ்வொரு நாளுக்கும் உரிய வண்ணமும் உண்டு. ஒவ்வொரு நாளும் ஒரு கோளுக்குரியதாக கருதப்படுகிறது. எனவே அந்தந்த நாளுக்குரிய வண்ணத்தை அணிந்து அந்தந்த கோளினை வணங்கி நல்ல பலன்களை அடைந்து அந்த நாளை சிறப்பானதாக்குங்கள். ஞாயிற்றுக்கிழமை சூரியன். சூரியனுக்குரிய நிறங்கள். இந்த நாளின் சூரியனை ஒத்த நிறங்கள் சிறந்தவை. ஆரஞ்சு நிறம் எதிரிகளை விலக்க வல்லது மற்றும் உடனடியாக பலன் தர வல்லது. விஷம் உள்ளிட்ட ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பு அளிக்க வல்லது. எனவே அன்று ஆரஞ்சு நிற உடைகள் மற்றும் நகைகள் அணிவது பொருத்தமானதாக இருக்கும். ஞாயிறு தினத்தில் சூரிய கிரகத்தை வழிபட வேண்டாம். திங்கள் சந்திரன். வெள்ளை நிறத்துடன் தொடர்புடைய திங்கள் சந்திரனை குறிக்கும் சொல் என்பதால் அதன் வெள்ளை நிறம் அனைத்திலும் சிறந்தது குறிக்கிறது. எனவே வெள்ளை நிற உடைகளை அணிவது நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். இந்த உடைகள் வெள்ளை நிற நகைகள், அதாவது முத்து, வைரம் ஆகியவற்றினும் குறிக்கும். சந்திரன் வழிபாடு திங்கள் கிழமை. செவ்வாய் சிவப்பை சார்ந்த நிறங்களை குறிக்கும். சிவப்பு வண்ண உடைகளையும் சிவப்புக்கல் அல்லது பவளம் ஆகிய நகைகளையும் அணிந்து செவ்வாய் கிரகத்தினை வழிபட வேண்டும். புதன் பசுமையை குறிக்கும். புதன்கிழமையில் பச்சை நிறம் முக்கியத்துவம் பெறுகிறது. பச்சை நிற உடைகள், மரகதம் உள்ளிட்ட பச்சை நிற கற்கள் ஆகியவற்றை அணியலானாக புதன் அன்று புத கிரகத்தினை வழிபட வேண்டும். வியாழன் குரு. மஞ்சள். வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நகைகள் மற்றும் தங்க நிற உடைகளை அணிவது மங்களகரமாக இருக்கும். இன்று நவக்கிரக குருவை வழிபட வேண்டும். வெள்ளிக்கிழமை சுக்கிரன். தூய வெள்ளை நிறம். இந்த நிறத்தில் உடைகள், நகைகள் ஆகியவற்றை அணியலாம். இன்று சுக்கிரனை வழிபட வேண்டும். சனிக்கிழமை கருப்பு. சனிக்கிழமை கருப்பு நிறம் சிறந்தது. அதேபோல் நீலம், ஊதா மற்றும் வாடாமல்லி நிறங்களையும் அணியலாம். நீலக்கல் உள்ளிட்ட இந்த நிறங்களை ஒத்த கற்களை கொண்ட நகைகளுடன் அணியலாம். அன்றைய தினம் சனி கிரகத்தை வழிபட வேண்டும். இதில் விதி விலக்குகளும் உண்டு என்பதை அறியவும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.